இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு இருக்கார். ஸோ பத்தில் குரு பதவி மாற்றம் ஏற்படணும், அது ஏற்படுத்தியிருப்பார். இப்போ குரு வக்கரகதியில் போகிறதுனால இதுவரைக்கும் பதவி மாற்றம் ஏற்படாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் பதவி மாற்றம் ஏற்படாமல் இருந்ததுன்னா பதவி உயர்வையும் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிரி வக்கரமடைவது விசேஷம். எதிரி வக்கரமடைவதனால கடன் சார்ந்த விஷயங்களில் தீர்வுகள் கிடைக்கும். கடனை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இப்போ ரீசெண்டாக சொன்னது, என்னோடய housing finance, housing loan, car loan, அந்த லோன் இந்த லோன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன் சார், எனக்கு பணம் வந்தது அடைச்சிட்டேன் அப்படின்னார். இது மாதிரி இந்த துலாம் ராசி நண்பர்கள் கடனை அடைக்கும் யோகம். குரு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால தந்தை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் தந்தை உங்கள் பேச்சை கேட்காம உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தாருன்னா இப்போ அவர் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வகையில் இருப்பார். இந்த குரு வக்கர பயிற்சிங்கிறது வந்து உங்களுக்கு பதவியை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும், இடமாற்றத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், எல்லாமே நல்லது தான். ஆனால் ஒரு சின்ன சங்கடம் இருக்கா, ஏதாவது இருக்கா? ஸோ இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பர்சன்டேஜ்னு பார்த்தா எண்பது சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு பரிகாரம் அந்த இருபது சதவீதம் ஒரு சிக்கலை தரக்கூடிய வகையில் இருக்குது, குழப்பத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது. இப்போ வக்ரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்ர பயிற்சிங்கிறது வந்து ரெண்டு பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்ர பயிற்சி, குரு அதிசார வக்ர ப பலன்கள். அதுக்கப்புறமா வக்ர பயிற்சி டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடங்களுக்கு கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார்.
இதில் நவம்பர் பதினொன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் அஞ்சாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர ப வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும். வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் பதினொன்று முதல் டிசம்பர் ஐந்து வரை. குரு மிதுன ராசியில வக்கரம் டிசம்பர் ஐந்து முதல் மார்ச் பதினொன்று வரை. இந்த மார்ச் பதினொன்று காலை எட்டு மணி இருபத்தொம்போது நிமிஷத்துக்கு வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆவார் எங்கள் கடகராசிக்கு. அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் பதினொன்று வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் பதினொன்னோட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பத்தாம் இடத்துல குரு இருக்கார். ஸோ பத்தில் குரு பதவி மாற்றம் ஏற்படணும், அது ஏற்படுத்தியிருப்பார். இப்போ குரு வக்ரகதியில் போகிறதுனால இது வரைக்கும் பதவி மாற்றம் ஏற்படாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் பதவி மாற்றம் ஏற்படாமல் இருந்ததுன்னா பதவி உயர்வையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. வசதி வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை, வீடு மன யோகம். வீட்டில் உங்கள் வீட்டு உங்களுக்கு வந்து சொந்த வீடு இல்லையா, சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு லக ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரி வக்கரம் அடைவது உங்களுக்கு நல்லது. எதிரி உச்சம் அடைஞ்சப்போ உங்களுக்கு சில குட குழப்பங்களை ஏற்படுத்தியிருப்பார், ஆரோக்கியத்தில் சில மாற்றங்களை கொடுத்துருப்பார். இப்போ எதிரி குரு வக்கரம் அடைகிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது, சொத்து சேர்க்கை ஏற்படுத்தியிருப்பார். சில பேர் வியாபாரத்தை துவக்குவதற்காக முதலீடுகளை செய்யறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தும். நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சுக்குள்ளார, டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்றுக்குள்ளார ஆரோக்கிய தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புல வியாதி இருந்ததுன்னா வியாதி தீர்வை சந்திக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு பார்வை உங்கள் உடம்புல ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய. பொதுவாக ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்தாலே விசேஷம். இப்போ உங்களுக்கு மறுபடியும் ஒன்பதாம் இடத்துல வக்கரகதியில் வந்து விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார். வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள் வருது. நாலாம் இடத்திற்கு குரு பார்வை, ஐந்தாம் இடத்திற்கு அதாவது ராசிக்கு இர மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு வக்கர பார்வை கிடைக்கிறதுனால வியாபாரத்தில் புதிய முதலீடுகளால் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நேரமாக இந்த குரு வக்கர பயிற்சி இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிரி வக்கரமடைவது விசேஷம். எதிரி வக்கரமடைவதனால கடன் சார்ந்த விஷயங்களில் தீர்வுகள் கிடைக்கும். கடனை க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இப்போ ரீசெண்டாக சொன்னது, என்னோடய housing finance, housing loan, car loan, அந்த லோன் இந்த லோன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன் சார், எனக்கு பணம் வந்தது அடைச்சிட்டேன் அப்படின்னார். இது மாதிரி இந்த துலாம் ராசி நண்பர்கள் கடனை அடைக்கும் யோகம் ஏற்படும். உங்களுடைய குழந்தைகளுக்கான முயற்சிகளில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வேலையில் பதவி உயர்வு கிடைத்து செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் எதிர்மறையாக செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. ஸோ உங்கள் கூட ஒற்றுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனால உங்களுக்கு மரியாதையே இருந்திருக்காது, இப்போ மரியாதையும் கிடைக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள மரியாதை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க, மற்ற அண்ணன் தம்பிகளுக்குள்ள நல்ல மரியாதை இருக்கும். உங்களுக்கு மட்டும் கொடுக்கல அப்படின்னா இப்போ உங்களுக்கு மரியாதை கொடுத்து உங்களை வந்து பெரிய இடத்துல அமர வச்சு அமர வச்சு சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் வருமானம் ஏற்படும். உங்களுடைய வருமானத்தை காட்டிலும் குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அதீத லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் மனைவிக்கோ இல்லை உங்கள் கணவருக்கோ நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு பவுன்லேயோ ரெண்டு பவுன்லேயோ நகை வாங்கி போட்டிங்கன்னா அது வந்து இரட்டிப்பாகும். அதாவது எப்படின்னா, இது உடனே வந்து இந்த மயில் இறகு வைக்கிற மாதிரி புக்குக்குள்ளே மயில் இறகு வச்சா குட்டி போடுங்கிற கதை கிடையாது. அதை வச்சு நீங்கள் அடமானம் வச்சு புதுசாக ஒரு நகை வாங்கிறது, அந்த மாதிரி அதை வந்து விருத்தி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த துலாம் ராசிக்கு இது ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய வக்கர பயிற்சியாக இருக்குது. குரு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறதுனால தந்தை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் தந்தை உங்கள் பேச்சை கேட்காம உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தாருன்னா இப்போ அவர் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வகையில் இருப்பார். இந்த குரு வக்கர பயிற்சிங்கிறது வந்து உங்களுக்கு பதவியை கொடுக்கும், செல்வாக்கை கொடுக்கும், இடமாற்றத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாமே நல்லதுதான். ஆனால் ஒரு சின்ன சங்கடம் இருக்கா, ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் இருக்கும். குடும்பத்தில் அவங்க கூட பிறந்தவங்களுக்கு, தம்பி தங்கைகளுக்கு, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் செ செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு மரியாதையை தான் கொடுக்கும், கெடுதலை ஏற்படுத்தாது. இந்த ராசியில் பிறந்த அதாவது துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. வேலை மாற்றம் சிலருக்கு ஆரோக்கியத்தினால் வேலை மாற்றம் ஏற்படும், சிலருக்கு வேலையில் உ உயர்வை கொடுத்து வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய மாதங்களாக இந்த குரு வக்கர பயிற்சி காலம் சூப்பராக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான பர்சன்டேஜ்னு பார்த்தா எண்பது சதவிகிதம் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு பரிகாரம் அந்த இருபது சதவீதம் ஒரு சிக்கலை தரக்கூடிய வகையில் இருக்குது, குழப்பத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாசாந்திர பலன்கள் நம்ம சொல்லிட்டு வரோம் நம்ம ஜோதிட யோகம் சேனலில். அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். உங்களுக்கு அந்த இருபது சதவிகிதத்தை கூட நற்பலன்களாக மாற்றக்கூடிய ஆற்றலை அந்த குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு வாரி வழங்குவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி ஆறாம் இடத்துல இருக்கார். பொதுவாக எந்த ஜாதகத்திலையும் கெடுபலனை தரக்கூடிய சனியாக இருந்தாலுமே ஆறு மூன்று பதினொன்று இந்த இடங்கள்ல சனி இருந்தார்னா நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ அதனால் உங்களுக்கு அது வளர்ச்சியை தரும், சந்தோஷத்தை கொடுக்கும், கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த் பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களுடைய இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற் போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.